ஆன்மீகம் என்பது உள்ள தூய்மை. அந்த ஆன்மீகத்தை நாம் மனத்திலே நிறுத்தி இறைவனை தொழுதால் நிச்சயமாக நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஆணானாலும் பெண்ணானாலும் தெய்வங்கள் எந்த வடிவத்திலே இருந்தாலும் அத்தனையும் சக்தியின் வடிவங்களே. அதனால் சக்தியின் வடிவங்களை நாம் எப்போதும் வணங்கி இறைவனை துதிக்க வேண்டும். உமையொரு பாகனை துதிக்க வேண்டும். கணபதியை துதிக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனை துதிக்க வேண்டும். இன்னும் அத்தனை சக்தி வடிவங்களையும் துதிக்க வேண்டும். திருப்பதி ஏழுமலையானை துதிக்க வேண்டும். இப்படி இறைவன் எந்த பெயரிலே இருந்தாலும் எந்த வடிவத்திலே இருந்தாலும் இறை சக்தி எல்லாமே ஒன்றுதான். அது சக்தி வடிவமானது என்று சொல்லி அந்த சக்தியை நாம் நினைத்து தினமும் வழிபடுவோம் என்று சொல்லி உங்கள் அத்துணை பேர்களுக்கும் மதுரையிலிருந்து இலட்சியம் சிதம்பரம் என்னுடைய ஆன்மீக வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கின்றேன். ஆன்மீகம் இல்லாமல் எதுவும் இல்லை. ஆன்ம சுத்தம்தான் எப்போதும் உயர்ந்தது என்று சொல்லி சக்தியை நாம் வணங்குவோம். சக்தியை நாம் வணங்குவோம். எங்கும் நிறைந்திருக்கும் சக்தியை நாம் வணங்குவோம். ஆத்தா ஆத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா வேற்காட்டு மாரியத்தா ஒற்றியூரில் வாழும் எங்க வடிவுடைய தாயாத்தா திரு ஒற்றியூரில் வாழும் எங்க வடிவுடைய தாயாத்தா. அத்தா அத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா அத்தா அத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா வேற்காட்டு மாரியத்தா ஒற்றியூரில் வாழும் எங்க வடிவுடைய தாயாத்தா திரு ஒற்றியூரில் வாழும் எங்க வடிவுடைய தாயாத்தா. அத்தா அத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா அத்தா அத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா. காரைக்குடி நகரத்திலே கொப்பாத்தா பாகனேரி பேரூரிலே பிள்ளாத்தா. காரைக்குடி நகரத்திலே கொப்பாத்தா பாகனேரி பேரூரிலே பிள்ளாத்தா. கொல்லங்குடி வெட்டுடைய காளியத்தா கொல்லங்குடி வெட்டுடைய காளியத்தா அவள் நாட்டரசன் கோட்டை வாழும் கண்ணாத்தா அவள் நாட்டரசன் கோட்டை வாழும் கண்ணாத்தா. அத்தா அத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா அத்தா அத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா.
சமய போரத்தில சம்பள பூசி சத்தியத்தை காக்கும் சக்தி மாரியாயி. சமய பூரத்தில சம்பள பூசி சத்தியத்தை காக்கும் சக்தி மாரியாயி. சட்டியில தீ எடுத்து ஊரை சுத்தி, சட்டியில தீ எடுத்து ஊரை சுத்தி, சர்வ லோகத்தையும் காக்கும் நம்ம மாரியாத்தா, சர்வ லோகத்தையே காக்கும் நம்ம மாரியாத்தா. ஆத்தா ஆத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா, ஆத்தா ஆத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா. கோபம் கொண்டா கொதிச்சிடுவா கொன்னையூர் மாறி, குற்றங்குறை நீங்கி நின்னா மனசு மாறி. கோபம் கொண்டா கொதிச்சிடுவா கொன்னையூர் மாறி, குற்றங்குறை நீங்கி நின்னா மனசு மாறி. கோடி கோடி கொடுத்திடுவா சுகந்தனையே, கோடி கோடி கொடுத்திடுவா சுகந்தனையே, உந்தன் குடும்பத்தையே காத்திடுவா மாரியாத்தா, உந்தன் குடும்பத்தையே காத்திடுவா மாரியாத்தா. ஆத்தா ஆத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா, ஆத்தா ஆத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா. பேரும் புகழும் கொண்ட பெரிய பாளையத்தம்மா, பேருலகை காக்கும் நம்ம காளியம்மா. பேரும் புகழும் கொண்ட பெரிய பாளையத்தம்மா, பேருலகை காக்கும் நம்ம காளியம்மா. ஆதி பராசக்தி மேல் மருவத்தூரம்மா, ஆதி பராசக்தி மேல் மருவத்தூரம்மா, அவளை ஒரு தரமே போய் பாரு நலம் தருவா, அவளை ஒரு தரமே போய் பாரு நலம் தருவா. ஆத்தா ஆத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா, ஆத்தா ஆத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா. வேற்காட்டு மாரியத்தா ஒற்றியூரில் வாழும் எங்க வடிவுடைய தாயாத்தா, திரு ஒற்றியூரில் வாழும் எங்க வடிவுடைய தாயாத்தா. அத்தா அத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா, அத்தா அத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா, அத்தா அத்தா பொன்னாத்தா அன்பானவ செல்லாத்தா.